ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty நாளைக்கு மண்டே எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஸோ எந்த ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். And synthetic future, open interest and active contract, இது மூணு பற்றி நம்ம எப்படி அனலைஸ் பண்ணுறது, மார்க்கெட்டை இந்த மூணு திங்ஸை வச்சு நம்ம எப்படி டிசைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ nifty வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 23,555 நியர் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி க்ளோஸ் ஆகும்போது நமக்கு மார்க்கெட் வந்து சார்ட்டை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? அதே மாதிரி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி ட்ராப் பண்ணுறது அப்படிங்கிறதும் தெரியாது. ஸோ நம்ம வந்து குத்து மதிப்பாக எங்கே அதிகமாக வந்து ட்ரேட் ஆகிருக்குதோ அது வந்து ஒரு சப்போர்ட்டாகவும், அதிகமாக எங்கே ட்ரேட் ஆகுதோ ஹையை வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாகவும் நம்ம வந்து ஃபார்ம் பண்ணணும். இதுதான் வந்து தப்பு. ஓகேங்களா? ஸோ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஏடிஎம் வந்து எதுவோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுக்கணும். ஸோ அதே மாதிரி நமக்கு ஸ்ட்ராடல் அண்ட் ஸ்ட்ராங்கிள் வந்து எது இருக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். ஸ்ட்ராடல் பேஸ் பண்ணி தான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம ட்ரா பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ஸ்பாட் வந்து எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது? 23,350ல் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி இங்கே க்ளோஸ் ஆகும்போது இதை பேஸ் பண்ணி நமக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ளோசிங் ப்ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 23,350 ப்ளஸ் 141. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா எவ்வளோ வருது? 23,491 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புட் ஆப்ஷனை வந்து மைனஸ் பண்ணிடணும். 23,350 மைனஸ் 115 ரூபா. ஓகே, ஸோ இதை வந்து கழிச்சிக்கோங்க. 23,235 அப்படிங்கிறது நமக்கு ஒரு சப்போர்ட் ஜோனாக வந்து இருக்கும். ஓகேங்களா? சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம இப்படி தான் வந்து ட்ரா பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ பிளைண்டாக வந்து எங்கேயோ ஒரு கோடு போகிறது கிடையாது. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஏன் அப்படின்னா ஸோ இந்த ப்ரீமியத்தை தான் செல்லர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த நம்பரை வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இதுக்கு மேலே போக விடாமல் அவங்க வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ப்ரைஸுக்கு கீழேயும் போக விடாமல் கீழே வந்து ஒரு சப்போர்ட்டை வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம ஆக்சுவல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா?
சரி, ரைட். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்துடலாம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி ஆக்டிவ் கான்ட்ராக்ட் எப்படி ஃபார்ம் ஆயிருக்குது அப்படிங்கிறதும் பார்ப்போம். ஸோ ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் என்ன கான்ட்ராக்ட் வந்து க்ரியேட் ஆகுதோ, ஸோ அந்த பர்டிகுலர் கான்ட்ராக்டில், அதாவது க்ரியேட் பண்ணப்பட்ட கான்ட்ராக்டில் ஸோ எவ்வளோ டிரான்சாக்ஷன்ஸ் நடக்குதோ அதுதான் வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வால்யூமாக க்ரியேட் ஆகும். அந்த வால்யூம் பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து அந்த எதில் வந்து அதிகமாக டிரான்சாக்ஷன்ஸ் நடந்துருக்குதோ ஸோ அது வந்து நமக்கு வந்து லிஸ்ட் அவுட் ஆகும், ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக வந்து ட்ரேட் ஆகிற கான்ட்ராக்ட் தான் நம்ம வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்ட் அப்படின்னுவோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்துருவோம். இப்போ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஸ்பாட் க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா 23,350 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்படி க்ளோஸ் ஆகும்போது நமக்கு இதில் வந்து ஒரு கான்ட்ராக்ட் வந்து க்ரியேட் ஆகிருக்குது 350. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து நெக்ஸ்ட் கான்ட்ராக்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். 23,400 கால் ஆப்ஷனில் வந்து நமக்கு 48 lakhs contract வந்து இருக்குது. அண்டு 23,500 வந்து 69 கான்ட்ராக்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி 23,300 வந்து பார்த்திங்கன்னா புட்டில் 44 lakhs contract வந்து இருக்குது. அண்டு 23,200 வந்து பார்த்திங்கன்னா 71 lakhs வந்து இருக்குது. ஸோ இப்போ இதில் என்ன சொல்லுது அப்படின்னா மார்க்கெட் வந்து 23,300லேருந்து 400. ஓகேங்களா? ஸோ 100 பாயிண்ட்டு சைட்வேஸில் இருந்தால் மார்க்கெட் வந்து இந்த 100 பாயிண்ட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி காட்டுது. சப்போஸ் நமக்கு ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் ஆகுது அப்படின்னா நமக்கு 23,200லேருந்து 23,500 இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி காட்டுது. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் கண்டிப்பாக நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். ஸோ இந்த ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ண முடியல அப்படின்னா நமக்கு சைட்வேஸ்க்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? அதாவது 23,300 to 400 இந்த ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ண முடியல அப்படின்னா சைட்வேஸ்க்குள்ளே போயிடும். ஸோ ரேஞ்ச் பிரேக் அவுட் ஆச்சுன்னா மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு நல்ல மொமெண்டம் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ 23,350லேருந்து நமக்கு 400 பிரேக் பண்ணுச்சுன்னா நமக்கு அப் டு 500உம், அதே மாதிரி 350லேருந்து 300 வந்து பிரேக் பண்ணுச்சுன்னா நமக்கு அப் டு வந்து 200உம் வந்து இருக்கும். ஸோ இதுதான் ரேஞ்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ 23,200லேருந்து 23,500 இந்த ரேஞ்சுக்குள்ளே மார்க்கெட் வந்து இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ மிட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 23,350 அப்படிங்கிறது மிட் பாயிண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நமக்கு வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்டில் லிஸ்ட் அவுட் ஆகிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்துருவோம்.
ஸோ அப்போ ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து ஃபஸ்ட்டு 6 கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு 6 கான்ட்ராக்ட் வந்து எடுக்கும்போது உங்களுக்கு என்னென்ன கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 6 கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறேன். ஸோ அப்படி எடுக்கும்போது எனக்கு 23,300 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ட்ராடலாக வந்து இருக்குது. அதே மாதிரி நமக்கு நெக்ஸ்ட்டு ஸ்ட்ராடலுக்கு கீழே என்ன ஸ்ட்ரைக் இருக்குது, ஸ்ட்ராடலுக்கு மேலே வந்து என்ன ஸ்ட்ரைக் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். 23,300 பிலோ வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷன் வந்து 200 புட் ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி 400 கால் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா straddle and strangle. Okay, so 23,000 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்வர்டியம், இது வந்து விட்டுருங்க. ஸோ இந்த 5 கான்ட்ராக்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி 23,200லேருந்து 23,500 இந்த ரேஞ்சுக்குள்ளே மார்க்கெட் வந்து இருக்குது. ஓகேங்களா? So 200, 300, 400, 500. Okay, so அப்போ 400 வந்து பிரேக் பண்ணிச்சுன்னா அப் டு 500உம், 300 பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து அப் டு 23,200 அந்த ரேஞ்சும் வந்து இருக்குது. ஸோ நமக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா 23,350 அப்படிங்கிறது நமக்கு வந்து மிட் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து 23,400 வந்து பிரேக் பண்ணுச்சுன்னா நமக்கு வந்து 23,500 அந்த ரேஞ்சு வந்து போகும். 23,300 இந்த லெவலை வந்து உடச்சதுன்னா நமக்கு 23,200 அப்படிங்கிற லெவலும் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம இதுக்கு வந்து சூஸ் பண்ணுற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 23,400 call and 23,300 put option வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்க்கெட் வந்து பை ஆகணும் அப்படின்னா 23,400 கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகணும். இங்கே வந்து டார்கெட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 170 175 டார்கெட் வரும். அதே மாதிரி நமக்கு வந்து புட் ஆப்ஷன் வந்து பை ஆகணும் அப்படின்னா 23,300 புட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகணும். அப்படி கிரியேட் ஆகும்போது நமக்கு இங்கேருந்து டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 175 அப்படிங்கிறது டார்கெட்டாக வரும். ஓகேங்களா? ஆப்ஷன் செயின்குள்ளே போனீங்கன்னா ஆப்ஷன் செயினில் வந்து உங்களுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர், அதாவது வீக்லி ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ அந்த வீக்லி ஃபியூச்சர் வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம், அதாவது மந்த்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அது வந்து மந்த்லி எக்ஸ்பைரிக்கு. ஸோ வீக்லியில் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஃபியூச்சர் வந்து நமக்கு வீக்லி எக்ஸ்பைரிக்கு வந்து நம்ம யூஸ் ஆகும். ஸோ வீக்லி ஃபியூச்சரோட ஃபியூச்சர் ப்ரைஸ் கான்ட்ராக்ட் வந்து எப்படி கிரியேட் ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து இப்போ கால் ஆப்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்பாட் க்ளோசிங் 23,350 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்படி க்ளோஸ் ஆகும்போது நம்ம வந்து 23,350 ஸ்பாட் வந்து எடுத்துக்கிறோம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஓகேங்களா? ஸோ அப்படி எடுக்கும்போது நமக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 139 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 109 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ 139க்கும் கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷன் 109 இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா 30 பாயிண்ட் வந்து வித்தியாசம் இருக்குது. ஸோ நம்ம எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம், 23,350 அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஸோ அப்போ இதோட வந்து இந்த 30 ரூபா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணும்போது உங்களுக்கு 23,380 அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ 380க்கு அபோவ் வந்து இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும், 380 பிலோ வந்து இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா 23,380 அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 23,382 அந்த மாதிரி வரும். ஸோ இதுதான் நமக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இது வந்து LTP base பண்ணி இருக்கிறது. ஸோ நம்ம வந்து அக்யூரேட்டாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸை வச்சு நம்ம வந்து பார்க்கலாம். ஆக்டிவ் கான்ட்ராக்டில் போயிட்டு ஆப்ஷன்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி எக்ஸ்பைரி டேட்டும் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பைரி டேட் வந்து 27 மார்ச். அதே மாதிரி ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இப்போ ஸ்பாட் வந்து எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது? 23,350 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ 350 ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து LTP நம்ம ஆப்ஷன் செயினில் வந்து பார்த்தது LTP இதை வச்சு பார்த்தோம். பட் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 141 இருக்குது. புட் ஆப்ஷன் வந்து 1115 வந்து இருக்குது. ஓகே, ஸோ இப்போ செட்டில்மெண்ட் ப்ரைஸை வச்சு பார்க்கும்போது 141 மைனஸ் புட் ஆப்ஷன் வந்து 115. ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 26 ரூபா வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனோட கால் ஆப்ஷன் வந்து நமக்கு 26 பாயிண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து 23,350 வந்து நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ இதோட இந்த டிஃப்ரென்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, 26 ரூபா. இதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? 23,376 வரும். ஓகேங்களா? இப்போ மார்க்கெட் வந்து 376 as per settlement படி வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து 23,376 அப்படிங்கிறது லெவலாக இருக்கும். ஸோ அப்போ ஸ்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 23,376 அபோவ் வந்து இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும். 23,376 பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகவும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் நாளைக்கு மார்க்கெட்டோட வியூவு. இது சப்போஸ் நாளைக்கு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சுன்னா நமக்கு வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் கேப் அப்பாக இல்லை கேப் டவுனாக நடந்ததுன்னா ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ எஸ்டர்டே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எப்படி நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறது, ஆக்டிவ் கான்ட்ராக்ட் எப்படி நம்ம வந்து ரீட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து மார்க்கெட்டு நாளைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா நம்ம 9:15க்கு வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு காலை புட்டோ வாங்குறது கிடையாது. நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம மார்க்கெட் வந்து எப்படி இருந்தால் நமக்கு வந்து எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அது வந்து நான் இன்றைக்கி என்னென்னலாம் விஷயம் வந்து பார்த்தனோ ஸோ அது எல்லாமே கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்க்கணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்க்கணும். அந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பேஸ் பண்ணி ஆக்டிவ் கான்ட்ராக்ட் க்ரியேட் ஆகுது அதை பார்க்கணும். சிந்தட்டிக் ஃபியூச்சரை பார்க்கணும்.
அப்புறமா ஸ்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி ட்ரா பண்ணணும் அப்படிங்கிறதும் பார்க்கணும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.